நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்த இன்னைக்கு கோச்சாரம் போட்டிருக்காங்க. போட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா 3/10/2025 ராகு கும்பத்திலே, சந்திரன் வந்து மகரத்தில். இந்த மகரத்தில் இருக்கிற சந்திரன் கிளாக் வைஸ், அதாவது வலப்புறமாக கும்பத்துக்கு செல்லும். ராகு ரிவர்ஸில், அதாவது ராகு வந்து ரிவர்ஸில் தான் போகும், மகரத்துக்கு போகும். இப்போ ராகு சந்திரன் பார்வை சேர்க்கை இணைவு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஜோதிடத்திலே சந்திரன் ராகு கிரகங்கள் இணைவத சந்திர ராகு சேர்க்கை அப்படின்னு சொல்றோம். சந்திர ராகு யுதி, இந்த சேர்க்கை பொதுவாகவே மனக்குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியது. அதாவது நிறைய திடீர்னு போய் ஒரு 30,000க்கு ஒரு ஃபோனை வாங்குறேன், இல்லை ஒரு டிவி வாங்குறேன், திடீர்னு ஒரு பொருளை வாங்கக்கூடிய தோற்றங்களை அது ஏற்படுத்தும். அது நெகட்டிவாகவும் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம். சந்திரன் மனதை குறிப்பது, ராகுடன் இணைவதுன்னு மன அமைதியை குலைக்கும். இந்த அட்டம்ப்ட் சூசைடு இதை மாதிரி பண்ணுறவங்க இதில் கொஞ்சம் அதில் ஏதாவது கிரகங்கள் கூட இருக்கும்போது அது சிந்தனைகளை தூண்டும், நெகட்டிவாகவும் தூண்டும், பாசிட்டிவாகவும் தூண்டும். தீராத மன உளைச்சல் அப்படிங்கிறத இந்த சந்திரன் ராகு சேர்க்கைகள் ஏற்படுத்தும். சந்திரன் ராகு சேர்ந்திருந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, சந்திரதச ராகு புத்தி, இப்போ ஒரு சனி புத்தி நடக்குது அப்படின்னா அவர் அதிகாரம், பதவி, தான் ஒரு பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக வேகப்பட்ட காசை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி செயல்களை அது செய்யும். உங்களுக்கு வந்து இதில் வந்து ஹ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் இல்லை சந்திர காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா இது 2-3 நாள் தான் இருக்குது. இப்போ மகர ராசி, கும்பராசி, கடகராசி, சிம்ம ராசி இவங்களுக்கு தான் இது வந்து இப்பொழுது வந்து ஒரு சுமாரான அமைப்பை ஒரு 2-3 நாளுக்கு ஏற்படுத்தும். வாகனங்களை ரிப்பேர் பண்ணும். சந்திரன்னா வாகன ரிப்பேர், சந்திரன்னா தாயார், தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை. தினமும் எந்திரிச்சோன்னா ஹ்ரீம் அப்படின்னு சொல்லலாம். ஓம் பத்மத்வஜா வித்மஹேம ரூபாய திமிகி தன்னோ சோம பிரசோதயத். சோமன் அப்படிங்கிற சந்திர மந்திரத்தை ஒரு 108 தடவை சொல்லலாம். இல்லை எனக்கு டைம் இல்லைன்னா ஒரு 11 முறை சொல்லலாம். இல்லை ஒரு 2 தீபம், ஒரு 11 தீபங்களை நீங்கள் வந்து ஏற்றி வழிபடலாம். புவனேஸ்வரி தேவியை வணங்கலாம்.
இதில் வந்து ரொம்ப பதட்டமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பதட்டத்தை தணிப்பதற்கான உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை சொல்லலாம். இந்த ராகு சந்திரனை அது வந்து ஒரு பாலைவனத்தில் ஒரு பெங்குவின்னு வைக்கிற மாதிரி, ஒரு பாலைவனம் அதில் குளிர்ல இருக்கிற ஒரு பனிக்கரடியை கொண்டு அங்கே வச்சா என்ன இருக்கும்? அது கொதிக்கும், தத்தளிக்கும், தடுமாறும், அந்த நிலைமையை கொண்டு வரும். அவங்க வந்து முடிவு சரியாக எடுக்க முடியாது. அதனால அந்த சந்திரன் மாறி மீனத்துக்கு போகும்போது சரியான முடிவுகளை எடுப்பது சிறப்பு. இல்லாட்ட கணவன் வந்து மனைவி கூட ஃபைட் பண்ணுறது, மனைவி கணவனோட ஃபைட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறது தான் அதில் ஒரு பெரிய பிரச்சனை. ராகுங்கும்போது ஒரு திடீர்னு போய் ஒரு பெரிய பைக்கு வாங்கிட்டு வருவாங்க, ஒருத்தரை ஜாமீன் போட வச்சு. அப்புறம் அந்த பைக்கை குண்டக்க மட்டக்க ஓட்டி வந்து கீழே விடுறது. ஏன்னா ராகுங்கிறது பாம்பு, அது நேராக செல்லாது, வளைந்து நெளிந்து செல்லும். இப்போ வாகனம் ஓட்டுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. துர்க்கையை வணங்கலாம். மகாத்மா காந்திக்கு வந்து தனது 10வது வீட்டிலே, அவருடைய ஜாதகத்திலே ஒரு 10வது வீட்டில் இந்த ராகு சந்திரன் இணைப்பை கொண்டுதான். அவர் மனைவி மேல அன்பை விட வன்முறை நிறைய பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது அவருடைய சுயசரிதத்திலிருந்து தெரியும். இந்த சந்திரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது அதுல ராகு தசை இல்லை சந்திர தசை நடக்கிறவர்களுக்கு கொஞ்சம் துன்பமான காலகட்டமாக இருக்கும். ராகு சந்திரன் சேர்க்கை உங்கள் ஜாதகத்திலே இருந்தால், அது 4ஆம் இடத்திலே இருந்தால் தாய் வழியில் இருக்கிற மாதிரி, லக்னத்திலே இருந்தால் மனக்குழப்பமான ஒரு ஆசாமி அப்படின்னு சொல்றது, ஆட்டிசம் குறைபாடு, அந்த திசைகள் வரும்போது சின்ன மூல குழப்பங்கள்லாம் வரும். 2ஆம் இடத்திலே இருந்தால் பெரிய குடும்பம், பெரிய குடும்பம், பணம் நிறைய வரும், ஆனால் கண்ணாபின்னு பேசுவார், ஒரு சைக்கோ மாதிரி டீல் பண்ணுறவர். 3ஆம் இடத்திலே இருந்தால் சகோதரி மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கலாம். 5ஆம் இடத்திலே இருந்தால் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். ஆறிலே இருந்தால் பணம் வசூல் பண்றவர் பெரிய கோடீஸ்வரர், வண்டி வாகனம் வச்சு பணம் வசூல் பண்ணக்கூடியவர். 7இலே இருந்தால் மனைவி வழியில ஒரே அடிதடி சண்டை அந்த மாதிரி இருக்கும். மனைவி இல்லாமல் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இவர் தான் குழப்ப கேஸ் ஆச்சு.
8ஆம் இடத்திலே இருந்தால் சூசைடு அட்டம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உடையவர். 9இலே இருக்கும் பொழுது தந்தை வந்து இவர் ஜாதகரை பிரிஞ்சிருப்பார். தாய் தான் தந்தையாகிறாங்க. தந்தை ஸ்தானத்தில் சந்திரன் அப்படிங்கிற தாய் போகும்போது 10ஆம் இடத்திலே இருக்கும்போது பொதுநல சேவைகள், பிரம்மாண்டமான பேர், பொதுநலத்தில் சுயநலம், சுயநலத்தில் பொதுநலம் அப்படின்னு சொல்றது. 10இலே ஒரு பாவி இருந்தால் தொழில் பட்டை கலப்பம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஹோட்டலு அந்த மாதிரி விற்கலாம், எல்லாம் அசைவமாக தான் இருக்கும். ராகு அங்கே சேர்ந்தனாலே அங்கே சைவத்துக்கு வேலையே இல்லை, அது அசைவம். கறி, மீன், முட்டை இப்படி சாப்பிட்டா தான் அதுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கும். 11இலே இருந்தால் சகோதரியால் உதவி, இல்லாட்டா வாரிசற்ற சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 12இலே இருந்தால் வெளிநாட்டில் புகழ் பெறுவாள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவார். அங்கே இவருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. வெளிநாட்டில் H1 card, visa, green card, yellow card, எல்லா கார்டும் வாங்கி செட்டில் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திரன் ராகு சேர்க்கை. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.